ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போனோம்னா, காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைலில் சிக்கன் கிரேவி, சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். சிக்கன் கிரேவினா எப்படின்னா, ரொம்ப லிக்விடியாக இல்லாமல் ரொம்ப டைட்டாக இருக்கும், ரொம்ப தொக்கு மாதிரி இருக்கும். ஸோ ஹார்டாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து ரொம்ப நம்ம ஊற்றி சாப்பிடும்போது சட்னி ஊற்றுற மாதிரி, சட்னி ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து சிக்கன் கிரேவி அப்படின்றது, தொக்கு அப்படின்றது. ஸோ குழம்புன்றது கொஞ்சம் லிக்விட்டியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம அதான் பார்க்குறோம். இப்போ சிக்கனுக்கு தேவையான மசாலா எல்லாம் போட்டோம். சிக்கன் பண்ணுறதுக்கான சிக்கன் மசாலா, ஸோ வெங்காயம், இஞ்சி, பூண்டு, ஸோ இதெல்லாம் போட்டிருக்கோம். பச்சை மிளகா போட்டிருக்கோம். பட்டை, கிராம்பு, லோங்கு, ஏலக்காய், ஸோ மிளகு எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு தான் இப்போ வெங்காயமெல்லாம் போட்டு வதக்குறோம். ஸோ பச்சை மிளகாலாம் போட்டு வதக்கணும். இது நல்லா வதக்கிட்டு, ஸோ நல்லா வதங்க விட்டு, ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி, ஸோ இது கூட வந்து ஆட் பண்ணிவிட்டு தக்காளி போட்டு கிண்டுவோம், ஆட் மிக்ஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ பாருங்கள், பச்சை மிளகா நல்லா வதங்கிருச்சு, வெங்காயம்லாம் <clears throat> நல்லா வதங்கிருச்சு. ஸோ அது இப்போ இது கூட வந்து நம்ம வந்து தக்காளி தக்காளி கட் பண்ணதும் போடுறோம். ஸோ தக்காளி வந்து கொஞ்சம் தக்காளி பேஸ்ட்டும் போட்டிருக்கோம். ஸோ ஏன் அப்படின்னாக்கா, ஸோ அந்த கலரு நல்லா கிரேவி வந்து நல்லா ரெட் கலரில் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் தக்காளியோடு வந்து தக்காளி பேஸ்ட்டும் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து செம்மையாக சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது கூட வந்து திரும்ப வந்து நம்ம வந்து ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், கொஞ்சம் வெள்ளைப்பூண்டு, கொஞ்சம் வந்து இஞ்சி இதெல்லாம் போட்டு அரைச்சி வந்து இதில் வந்து ஊற்றுவோம். கொத்தமல்லி, புதினா எல்லாம் போட்டு இப்போ வந்து நம்ம வந்து மசாலா போட்டு கிண்டுறோம். ஸோ இதெல்லாம் நல்லா வதங்க விட்டு மசாலா ஆட் பண்ணிக்கோ. இதில் வந்து மசாலா வந்து சிக்கன் மசாலா, கரம் மசாலா மிக்ஸ், கரம் மசாலானா மிக்ஸ் பவுட்ரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகாய் பொடி, ஸோ எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ உப்பு உப்பும் சேர்த்து அதோட போட்டு நம்ம வந்து கிண்டியிருக்கோம். ஸோ எல்லாம் வதங்க விட்டு இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சிருந்தோம் ஒரு வெங்காயம் தக்காளி போட்டு அரைச்சோம்ல, பச்சை மிளகா, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு அரைச்சோம், வெள்ளைப்பூடு, இஞ்சி எல்லாம் வந்து. ஸோ அதுவும் வந்து இது கூட வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் எல்லாம் போட்டு அரைச்சி ஸோ இது கூட ஊற்றுறோம். ஏன் அப்படின்னா இதோடய ஃப்ளேவர் வந்து நல்லா வாடை ஃப்ளேவர் இருக்கும் நல்லா. அது வந்து அரைச்சி ஊற்றும் போது ஸோ இந்த மாதிரி கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, இந்த மாதிரி வந்து கருவேப்பிலை, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் இதெல்லாம் போட்டு அரைச்சி ஊற்றும் போது ஸோ சட்னி மாதிரி நல்லா ஃப்ளேவர் சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக செம்மையாக சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து இதெல்லாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு கிண்டியாச்சு. ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து இந்த கிரேவி பாருங்கள், சட்னி மாதிரி தெரியும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு, டைட்டாக இருக்கும். இப்போ நம்ம அதில் வந்து செக் சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு சிக்கனை போட்டு நல்லா வேக விட்டு கொதிக்க விட்டுருவோம். அது வந்து சிக்கன் வந்து அதில் போடும்போது ஸோ சிக்கனோட நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதை வந்து அந்த மசாலா கிசாலா எல்லாமே வந்து நல்லா வந்து சட்னி மாதிரி இருக்கிறனால கிரேவி வந்து இது மாதிரி போட்டு நம்ம வந்து கொதிக்க விட்டு மூடி போட்டுருவோம். ஸோ மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நல்லா கொதிச்சிச்சுனாக்கா, ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த சிக்கன் வந்து கலர் மாறிடும், ரெட் கலர் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து அதில் வந்து இந்த உப்பு மசாலா எல்லாம் வந்து ஆட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இதை மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்து அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றதுக்கு தயாராகிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்து இறக்கிட்டு ஸோ சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடும். ஸோ தயாராகிடும். ஸோ இதே மாதிரி வந்து நிறையா வந்து ஸ்டார்டிங்லேருந்து நிறையா வந்து ஏற்கனவே வந்து நான் வந்து நிறையா இது மாதிரி நிறையா வீடியோ போட்டிருக்கேன். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு ஸோ தனித்தனியாக ஒவ்வொரு பார்ட்டாகவும் வந்து போட்டிருக்கேன் நான் வந்து. அதாவது இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத. ஸோ பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா, பார்க்காத நபர் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த வீடியோவும் பாருங்கள். அவ்வளோதான், நம்ம இது போட்டு முடிச்சாச்சு. வாங்க மூடி போட்டு கொதிக்க வச்சு நம்ம இப்போ இறக்கிடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு கொதிச்சுட்டு ஸோ இப்போ கொதிக்க விட்றோம். கொதிக்க விட்டு நல்லா வந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்து திரும்ப திரும்ப போட்டு, ஏன்னா சிக்கனை வந்து ஒரே இதாக போட்டு இறக்காமல் ஸோ வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டிக்கிட்டே மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கிண்ட கிண்ட ஸோ மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இதை வந்து மூடி போட்டு கொதிக்க வச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து இறக்கிவோம். இறக்கி சாப்பிட்றதுக்கு ரெடி ஆனோன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஸோ எல்லாம் கரெக்டாக இருக்கா, உப்பு உரப்பு காரம் எல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத வந்து பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு எடுத்துடலாம். ஸோ இதே மாதிரி தான் மக்களே, நான் வந்து நிறையா வந்து சிக்கன் சம்மந்தப்பட்டது, சிக்கன் சுடுறது எப்படி, சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணுறது எப்படி, சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணலாம் எப்படி ஃப்ரை பண்ணலாம், சிக்கனை வந்து ஓவனில் போட்டு எப்படி சூடு பண்ணலாம், சிக்கனை வந்து நெருப்பில் எப்படி சூடு பண்ணலாம், சிக்கன் கிரேவி எப்படி, தொக்கு எப்படி, சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறது, ஸோ இது எல்லாமே வந்து தனித்தனியாக வந்து உங்களுக்கு வந்து வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து சிக்கனை வந்து மூடி போட்டு கொதிக்க வச்சு அது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கொதிக்கும். ஸோ அதெல்லாம் வந்து எடுத்தோம்னா ரொம்ப லென்த்தாக போய்டும். ஸோ அதனால் வந்து நான் வந்து சிக்கனை கொதிக்க விட்டு இப்போ வந்து சாப்பிட தயாரித்து எடுத்துட்டேன். இப்போ வந்து வாங்க நம்ம வந்து சாப்பிட போகிறோம். சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், நல்லா செம்மையாக இருக்கும். ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து செப்பரேட்டாக வந்து தான் எடுத்து கொடுக்குறோம், தனித்தனியாக வந்து எடுத்து கொடுக்குறோம் சாப்பிட்றதுக்கு. ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு வந்து டிஷ்லேயும் வந்து நம்ம வந்து தனித்தனியாக செப்பரேட்டாக எடுத்து கொடுக்குறோம். ஸோ ஏன் அப்படின்னாக்கா நம்ம நிறையா இருக்கிறோம், அதனால் வந்து நிறைய பேர் இருக்கிறனால எல்லாத்துக்கும் வந்து தனித்தனியாக வந்து எடுத்து கொடுக்குறோம் பாட்டு பாட்டாக. ஸோ இதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இது வீடியோக்காக எடுக்கலை. ஸோ எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்றதுக்கு கொடுக்குறதுக்காக எடுத்தது தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இப்போ ஓகே மக்களே, நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, வீடியோ வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், அதுவும் எனக்கு ஒரு துணையாக இருக்கும் அடுத்தடுத்து வீடியோ போ வீடியோ போடுறதுக்கு. எனக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பண்ணி கிளிக் பண்ணி எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அது வந்து நான் எனக்கும் வந்து ஒரு துணையாக இருக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு. ஸோ ஓகே மக்களே, நிறைய பேர் வந்து இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற மக்கள் எல்லாருக்கும் நன்றி. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி, ஸோ பெல் பட்டனை கிளிக் பண்ணி எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நான் அடுத்தடுத்து நல்ல வீடியோகள் போடுறேன். போடுறதுக்கு வந்து நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ ஓகே மக்களே, வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய குறை நிறைவுகளை வந்து எனக்கு வந்து இதில் வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ அடுத்த மாதிரி என்ன மாதிரி இது மாதிரி போடலாம், பண்ணலாம், வைக்கலாம் அப்படின்றத, ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஸோ எது மாதிரி எதிர்பார்க்குறீங்க வீடியோ போடுறது, சாப்பாட்டு வீடியோ பற்றி, ஸோ எந்த மாதிரி என்ன மாதிரி என்ன ஃபுட்டு போடலாம் அப்படின்றதையும் வந்து தெரிவிங்க. ஸோ நானும் வந்து அடுத்து அதே மாதிரி உங்களுக்கான சாப்பாடை வந்து வீடியோவை எடுத்து போடுறேன், ட்ரை பண்ணுறேன். ஓகே மக்களே, இதுவரை வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.